ரொம்ப முடியாமல் வயிற்றால வாந்தி வயிற்றால போய் ரொம்ப முடியலைங்க. சரி இங்கே வந்தால் சரியாகும்ன்ட்டு இங்கே வந்தோம். கலைஞர் காப்பீடு மூலயமா எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. எங்கிட்ட அவ்வளோ பண வசதி இல்லை. ஆனால் வந்து இவங்க வந்து ட்ரீட்மெண்ட் நல்லா பண்ணாங்க. பரவாயில்லைங்க. வந்ததுக்கு இப்போ ரொம்ப Kongunad Hospital நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. எல்லா நர்ஸுங்க எல்லாமே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. வணக்கங்க. நாங்கள் காரமடையிலேருந்து வந்திருக்கோங்க. என் பேர் சுதா. Kongunad Hospital வந்து அட்மிட் ஆகிருக்கோங்க. ரொம்ப முடியாமல் வயிற்றால வாந்தி வயிற்றால போய் ரொம்ப முடியலைங்க. சரி இங்கே வந்தால் சரியாகும்ன்ட்டு இங்கே வந்தோம். வந்ததுக்கு நல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. கிட்னி டாக்டரு எல்லோரும் பெரிய டாக்டர் எல்லாம் பார்த்தாங்க. பார்த்து நிறைய பிளட் டெஸ்டெல்லாம் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது கிட்னியில் சீ பிடிச்சிருக்கு, கல் இருக்குது அப்படின்னு. ஆனால் வந்து அவங்க வந்து 2 நாள் எல்லாம் பிளட் டெஸ்ட் எடுத்து குளுக்கோஸ் எல்லாம் விட்டு பார்த்தாங்க, முடியல. அப்புறம் கலைஞர் காப்பீடு மூலயமா எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. எங்கிட்ட அவ்வளோ பண வசதி இல்லை. ஆனால் வந்து இவங்க வந்து ட்ரீட்மெண்ட் நல்லா பண்ணாங்க. பரவாயில்லைங்க. வந்ததுக்கு இப்போ ரொம்ப Kongunad Hospital நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. பெரிய டாக்டரு, கிட்னி டாக்டரு, எல்லாம் நர்ஸுங்க எல்லாமே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எல்லா வசதியோடு நல்லா பார்த்துக்கிட்டாங்க. சாப்பாடெல்லாம் கொஞ்சம் இங்கேயே எல்லாம் கொடுத்தாங்க. ஃபுட்டெல்லாம் நல்லா இருந்துச்சுங்க. இப்போ நல்லா இருக்கேன். இப்போ வந்து ஒரு வாரத்தில் நல்லா பண்ணிட்டாங்க. திரும்ப வீட்டுக்கு போகிறேங்க. நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. வணக்கம்.